தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான செய்தியை குறித்து பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஏனென்றால் இது நீண்ட நாட்களாக என் உள்ளத்திலே, எனக்கும் பாஸ்டர் சீலா அவர்களுக்கும் உள்ளத்திலே போட்டுக்கொண்டிருந்த ஒரு காரியம், ஊழியர்களை குறித்து. விசேஷமாக ஊழியர்கள் அநேகர் நாங்கள் சிங்கப்பூர் தேசத்தில் இருக்கிறோம். இந்திய தேசத்தில் 30 வருடங்களாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது அநேகர் ஊழியங்களிலே ஊழியத்தை ஆரம்பிக்கிறார்கள். ஊழியத்திலே அதாவது டினாமினேஷனில் இருக்கக்கூடியவர்கள், ஸ்தாபனத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏனென்றால் அந்த கட்டடம் ஸ்தாபனத்தினுடைய கட்டடமாக இருக்கிறது. ஸ்தாபனத்திலிருந்து அவர்களுக்கு சம்பளத்தை கொடுக்கிறார்கள். ஸ்தாபனம் அவர்களை பொறுப்பேற்றுக் கொள்வதனாலே அவர்கள் எந்த கஷ்டமும் இல்லாதபடி அவர்கள் ஊழியங்களை சிறப்பாக செய்கிறார்கள். ஆனால் ஒரு சில இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸ் பாஸ்டர்ஸ் ஊழியத்துக்கு அழைத்தவுடன் ஊழியத்து வந்து விடுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு சரியான கட்டடம் இருப்பதில்லை. சரியான நல்ல விசுவாசிகள் ஃபைனான்சியலாக சப்போர்ட் பண்ணுவதற்கு, ஊழியத்தை தாங்குவதற்கு ஊழியர் விசுவாசிகள் இருப்பது கிடையாது ஆரம்ப காலங்களிலே. அப்படி இருக்கிற அந்த ஊழியர்கள் ஊழியத்தை ஆரம்பித்து ஊழியத்துக்குள் வருகின்ற பொழுது அநேக கஷ்டங்களை, சரியாக சாப்பிடுவதற்கு பணம் இருக்காது. முதல்ல ஆலயம் நடத்துவதற்கு இடம் இருக்காது. ஏன்னா இடம் இல்லாத பொழுது என்ன செய்றாங்க, ஏன்னா ஒரு இடத்தை நம்ம சர்ச்சுக்கு ஆலயத்தை கட்டுவோம்னு சொல்லிட்டு பணம் இருக்கோ இல்லையோ ஒரு வானத்தை தோன்றுன்னு அநேகர்கிட்ட என்ன அனுசுறாங்க, நான் சபையை கட்டி எழுப்பணும் என்று உதவிகளை கேட்கிறார்கள். உதவிகள் கிடைக்க முடியவில்லை என்றால் கஷ்டத்துக்குள்ளாக செல்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது ஆலயம் நடத்துவதற்கு இடத்துக்கு சிரமம், தன்னுடைய குடும்பத்தை மனைவி பிள்ளைகளுக்கு சரியாக ஆகாரம் கொடுப்பதற்கு கஷ்டம். பார்த்தீங்கன்னாக்க அவங்களுடைய எஜுகேஷன், பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு கல்வியை கொடுக்க வேண்டும். அப்போ ஒவ்வொரு நாளும் எழுகின்ற பொழுது இந்த பண பாரம், கஷ்டங்கள், ஊழியத்தை சிறப்பாக செய்வதற்கும் முடியாது. குடும்பத்தையும் நினைத்தா எப்படி இருக்கும், அவங்களும் ஏன் பிள்ளைகள் மற்ற பிள்ளைகளை பார்ப்பாங்க, நன்றாக உடுத்திருப்பாங்க, நன்றாக ட்ரெஸ் பண்ணுவாங்க, நல்ல காரியங்கள் செய்வாங்க. ஏன்னா அதே போல் பெண்கள் அப்படி. ஆனால் உங்களுடைய குடும்பத்தை எடுக்கின்ற பொழுது நீங்க ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஏன்னா கஷ்டத்துக்குள்ளாக போய் கொண்டு இருப்பீர்கள். அதனால் தான் இந்த ஒரு தொடர் போதனையாக 2-3 காரியத்தை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக இந்த தலைப்பை எடுத்து உங்களோடு பேசுகிறேன். என்னவென்றால், பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்ற பொழுது கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்கு ஆண்டவர் என்ன பார்த்தீங்கன்னாக்க பிரதான ஆசாரியனை வைத்திருந்தார், ஆசாரியர்களை வைத்திருந்தார், லேவியர்களை கர்த்தர் வைத்திருந்தார். ஹல்லேலூயா. இந்த மூன்றுக்குள்ள வித்தியாசத்தை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஹை பிரீஸ்ட், பிரதான ஆசாரியர்கள் என்ன செய்வாங்கனாக்கா, Mediator between God and Israel. அதாவது இஸ்ரேல் தேசத்திற்கும் தேவனுக்கும் அவங்க மத்தியஸ்தர்களாக இந்த பிரதான ஆசாரியர்கள் இருந்தார்கள் என்று சொல்லி Hebrew chapter 5 verse 1 to 3ல பார்க்கலாம். புரியுங்களா? எபிரேயர் 5வது அதிகாரம் வசனம் 1 3 3ல பார்த்தா இவங்க தான் இஸ்ரேல் மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஃபார் இஸ்ரேல். அவங்களுக்கு என்ன இவங்க ரெப்ரசன்டேட்டிவாக இருந்து தேவனோடு கூட இவங்க அவருடைய காரியங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துவார்கள். ஜெபத்தின் மூலமாக ஆண்டவரிடத்தில் தெரியப்படுத்துவார்கள். ஹல்லேலூயா. அந்த ஹை பிரிஸ்ட் என்ன செய்வாங்க? Enter the holy of holies, மகா பரிசுத்த தலத்துக்குள்ளே நுழைவதற்கு இந்த பிரதான ஆசாரியர்களுக்கு தான் தகுதி இருந்தது. அவர்கள் தான் பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி லேவியராகமம் 16வது அதிகாரம் வசனம் 1 முதல் 34 பார்க்கலாம். Leviticus chapter 16 verse 1 to 34. அதே போல பார்த்தீங்கன்னா இவங்க ஓர் ஸ்பெஷல் கார்மெண்ட், இவங்க விசேஷித்த இந்த பிரதான ஆசாரிகள் விசேஷித்த அங்கிகளை உடுத்திருப்பாங்க. அந்த தேவனுடைய அந்த கோதுமை மணி, அதாவது ஏன்னா வந்து மணி அடிக்கக்கூடிய அந்த காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க கற்கள் இதெல்லாம் இருக்கும். பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த விசேஷித்த ஆசாரியர்களுக்கென்று இருக்க அந்த அந்த கார்மெண்ட்ஸ் அவங்க என்ன செய்வாங்க, உடுத்தி இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அதை யாத்திராகமம் 28வது அதிகாரம் வசனம் 1 முதல் 5 பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க தான் மேட் சாக்ரிஃபைசஸ், அதாவது அந்த தகன பலிகளை எல்லாம் செலுத்தக்கூடியவங்க யாரு? இந்த பிரதான ஆசாரியர்கள், ஹை பிரிஸ்ட் தான். லேவியராகமம் 4வது அதிகாரம் வசனம் 1 முதல் 12 Leviticus chapter 4 verse 1 to 12 பார்க்கின்ற பொழுது இவங்க தான் என்ன தகன பலிகளை செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவங்க தேவனுக்கும் மனிதனுக்கும் மீடியேட்டராக இருக்கக்கூடியவர்கள் ஹை பிரிஸ்ட். புரியுங்களா? அப்புறமாக பிரிஸ்ட், அதாவது ஆசாரியர்கள். ஆசாரியர்களுடைய வேலை என்ன? இவங்க அசிஸ்ட் தி ஹை பிரிஸ்ட், அதாவது பிரதான ஆசாரியர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க எல்லா காரியங்களிலும். எண்ணாகமம் 3வது அதிகாரம் வசனம் 5 முதல் 10 Number chapter 3 verse 5 to 10 பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சட்டங்களை மக்களுக்கு சொல்லுவாங்க, டாட் த லா, நியாயப்பிரமாணத்தை இவர்கள் மக்களுக்கு எடுத்து சொல்வார்கள் என்று லேவியராகமம் 10வது அதிகாரம் வசனம் 10 முதல் 11 நம்ம பார்க்கலாம். அதே போல இவங்களும் ஏன்னா பலிகளை அந்த பலிபீடத்தில் பலிகளை என்ன செய்வாங்க, செலுத்துவாங்க, மேட் சாக்ரிஃபைசஸ். பிரதான ஆசாரியன் மகா பரிசுத்தலத்துக்குள்ளே செலுத்துவார். இந்த ஆசாரியர்கள் இவங்களும் பலிகளை பலிபீடத்தின் மேல பலிகளை செலுத்துவார்கள் என்று லேவியராகமம் 1வது அதிகாரம் வசனம் 1 முதல் 17 பார்க்கலாம். அதே போல இவர்கள் இந்த பிரிஸ்ட் என்ன செய்வாங்க, maintain the tabernacle and temple, அதாவது தேவாலயத்தை ஏன்னா வந்து பராமரிக்கக்கூடிய வேலைகளிலே இந்த பிரிஸ்ட் அவர்கள் இருப்பார்கள். அடுத்ததாக லேவியர்கள், லெவிட்டிஸ், அவங்க என்ன செய்வாங்க, அசிஸ்ட் த பிரிஸ்ட், அதாவது இந்த ஆசாரியர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி எண்ணாகமம் 3வது அதிகாரம் வசனம் 5 முதல் 10 பார்க்கலாம். இவங்க என்ன செய்வாங்கனாக்கா, இவங்களும் அந்த பரிசுத்த ஸ்தலத்தை took care of tabernacle and temple, அதை என்னால் சுத்தம் பண்ணுவதற்கு உதவி செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள் என்று எண்ணாகமம் 1வது அதிகாரம் வசனம் 47 பார்க்கலாம். அதே போல இவங்க என்ன செய்வாங்கனாக்கா, இவங்க சர்வ்டு மியூசிஷியன் அண்ட் சிங்கர்ஸ், வந்து இந்த இசைக்கருவி வாசிப்பவர்களுக்கு கர்த்தரை துதிக்கக்கூடியவர்களாக இந்த லேவியர்கள் இருப்பார்கள். அது மட்டும் இல்ல, இவங்க ஏன்னா வந்து ரிசீவ்டு டைத்ஸ் அண்ட் ஆஃபரிங், இவங்க என்ன செய்வாங்க, இவங்க தான் ஜனங்களிடத்திலிருந்து ஏன்னா வந்து தசமபாகங்களையும் காணிக்கையிலும் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இந்த லேவியர்கள் இருப்பார்கள். ஹல்லேலூயா. இதுதான் இவங்க ஒவ்வொருத்தருடைய காரியங்கள், புரியுங்களா? இந்த ஹை பிரிஸ்டினுடைய டியூட்டிஸ் என்ன, அதே போல பிரிஸ்டினுடைய டியூட்டிஸ் என்ன, இல்லை அதே போல லேவியர்களுடைய அவங்களுடைய காரியங்கள் என்ன என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். முக்கியமாக இவர்களுக்கு சம்பளம் என்ன? பழைய ஏற்பாட்டு காலத்திலே இவர்களுக்கு என்னன்னாக்கா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு தேவாலயத்தில் வரக்கூடிய காரியங்களில் இருந்து தான் இவர்களுக்கு ஏன்னா வந்து இவர்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும் என்று தேவன் அங்கே அவர்களுக்கு கட்டளை கொடுத்து இருந்தார். ஹல்லேலூயா. அப்ப அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஹை பிரீஸ்ட், பிரிஸ்ட், லேவியர்களுக்கு கர்த்தரே அவருடைய பங்காக இருந்தார். ஆலயத்தில் வரக்கூடிய காணிக்கைகள், தசமபாகங்கள்ல அதை எடுத்து அவர்கள் பயன்படுத்த முடியும் அவர்களுக்கென்று தேவன் நியமனங்களை அங்க வைத்திருந்தார் என்று பார்க்கிறோம். அப்ப இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் வேலை செய்யக்கூடிய நம்ம இந்த பழைய ஏற்பாட்டு கான்செப்ட்ல இருந்து கொண்டு நம்ம வேலைக்கு போக மாட்டேன், இது என்ன காரியம் செய்ய மாட்டேன், நான் முழு நேர ஊழியம் என்று அநேகர் இருக்கிறாங்க. உங்களுக்கு நல்ல பணம் வருகிறது, ஸ்தாபனத்தில் பணம் வருகிறது, கட்டடம் இருக்கிறது, இல்லை நான் இண்டிபெண்டன்ட் சர்ச்சில் நிறைய ஆத்துமாக்கள் இருக்கிறாங்க, பணம் வருகிறது. அதை கொண்டு உங்களுடைய சம்பளம், உங்களுடைய குடும்ப தேவைகள், பிள்ளைகள் படிப்பு, ஆலயத்துடைய தேவைகள் சந்திக்கப்பட்டால் நீங்க நன்றாக உற்சாகத்தோடு ஊழியத்தை செய்யுங்க. ஆனால் அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு போதகர் என்ன சொன்னா 50 ஊழியர்கள் அவர் கீழாக இருக்கிறாங்க. சென்னை பக்கத்துல கிராமத்துல எல்லாரும் கஷ்டப்பட்டு கொண்டு